அன்பார்ந்த காவல்துறை அதிகாரிகளும் விழா கமிட்டியாளர்களும் ஹாஸ்பிட்டல் அருகே தேங்கி நிற்கும் வாகனங்களை பள்ளிவாசல் அருகே உடனடியாக வருவதற்கு வழிவகை செய்யுமாறும் வரக்கூடிய கொண்டு வருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே மடாக்கள் தேங்கி நின்றது. வாகனங்கள் உள்ளே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் காவல்துறை அதிகாரிகள் அந்த விஷயத்திலே கொஞ்சம் அக்கறை எடுத்து கொண்டு வந்து சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மடாக்கள் வந்து சேர்வதற்கு காவல்துறை அதிகாரிகளும் விழா கமிட்டியாளர்களும் துரிதமாக செயல்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அள்ளுங்க அள்ளுங்க அள்ளுங்க, பாச்சோத்து அள்ளுங்க அள்ளுங்க, எடுத்துக்கிட்டு வீடியோ இருக்கா இருக்கு.